ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் 5வது பாடம் ஆயத்தொலை வடிவியல். இதில் சில ஃபார்முலாக்கள் இருக்குது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே 9வது வகுப்பில் 2 புள்ளிகள் கொடுத்தோம்னா அந்த புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, நடுப்புள்ளி, நடுக்கோட்டு மையம், பிரிவு சூத்திரம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா 3 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 புள்ளிகளை வச்சு உருவாகிற ஒரு முக்கோணம் ஏங்கிற புள்ளி x1 y1, அடுத்து பிங்கிற புள்ளி x2 y2, சிங்கிற புள்ளி x3 y3. இந்த 3 புள்ளிகளை வச்சு உருவாகிற இந்த ஒரு முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்கிறோம். முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா முக்கோணம் ABCயின் பரப்பு ஈக்குவல் டு இது எப்படி வரும்னா 1/2 மாடுலஸ். இதில் என்ன இருக்குது? x1 y1 x2 y3 x3 y3 தானே. இதை அப்படியே எழுது. x1 y1 x2 y2 x3 y3, அடுத்து மறுபடியும் x1 y1 எழுது. மாடுலஸை முடிச்சுக்கோ. அடுத்து 1/2, இதில் மேலேருந்து கீழே வரையும் முதல்ல அம்புக்குறி போட்டுக்கோ. இதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த மதிப்பையும் இந்த மதிப்பையும் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ x1 y2 பெருக்கணும்னா x1 y2, அடுத்து இந்த ரெண்டையும் பெருக்கணும்னா x2 y3, இந்த ரெண்டையும் பெருக்கணும்னா x3 y2 y1. இப்போ இது எல்லா மதிப்பையும் கூட்டணும். கூட்டி வச்சாச்சா? இது ஒரு தொகுப்பு. அடுத்து என்ன பண்ணணும்னா கீழே இருந்து மேலே அம்புக்குறி போட்டு வச்சுக்கோ. இது இந்த மதிப்புல இருந்து மைனஸ் கழிக்கணும். எதை கழிக்கணும்? இந்த ரெண்டையும் பெருக்கி வர விடைய y1 x2, இதை வந்து x2 y1 எடுத்துக்கோ. அடுத்து x3 y2 x3 y2, அடுத்து x1 y3 x1 y3, இது எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கோ. இந்த மதிப்பை இந்த மதிப்புல இருந்து கழிக்கணும். இது ஒரு ஃபார்முலா. அடுத்து பரப்பு நானே நம்ம எதில் குறிப்பிடுவோம்? சதுர அலகுகளில் குறிப்பிடுவோம். அலகுகள். அடுத்து இதில் மாடுலஸ்னா என்ன அர்த்தம்? மாடுலஸ்னா இதுக்குள்ள வரக்கூடிய மதிப்புகள், அதாவது இதுக்கும் இந்த மதிப்பையும் இந்த மதிப்பையும் கழிச்சு வரக்கூடிய அந்த மதிப்பு எப்படி இருக்கணும்னா நெகட்டிவ் நம்பராக வந்தால் கூட பாசிட்டிவ் நம்பராக தான் போடணும். அதாவது குறை எண்ணா வந்தால் கூட மிகை எண்ணாக தான் போடணும். இதுக்கு அதுதான் அர்த்தம். இதுக்குள்ள வரக்கூடிய எந்த மதிப்போ குறை எண்ணா வந்தால் கூட மிகை எண்ணாதான் போடணும்னு அர்த்தம். அவ்வளோதான்.
அடுத்து ஒரு கோடமைந்த மூன்று புள்ளிகள், அதாவது ஏங்கிற புள்ளி, பிங்கிற புள்ளி, சிங்கிற புள்ளி என்ற மூன்று புள்ளிகள் ஒரு கோடு அமைந்தவை எனில், அதாவது ஒரு கோட்டுக்கு மேலே தான் இந்த மூணு புள்ளிகளுமே இருக்கு. ஏ பி சிங்கிற மூணு புள்ளிகளுமே ஒரு கோட்டுக்கு மேலே இருக்குன்னா அப்போ இங்கே வந்து முக்கோணம் வரவே செய்யாது. அப்போ முக்கோணத்தோட பரப்புங்கிறது எப்படி இருக்கும்? 0. அப்படி ஒன்று வரவே செய்யாதுல, நேர் கோட்டில் தானே அமைஞ்சிருக்கு. அப்போ முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு 0. முக்கோணம் ஏபிசியின் பரப்பு ஈக்குவல் டு 0ன்னு அர்த்தம். அப்போ முக்கோணத்தின் பரப்பு 0வா இருக்குதுனாலே அந்த மூன்று புள்ளிகளும் ஒரு கோட்டில் அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு கோட்டில் அமைஞ்சிருக்குனாலே முக்கோணத்தின் பரப்பு 0வா இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஏபிசிடி அப்படி இருக்கக்கூடிய நாலு புள்ளிகளால் உருவான அந்த நாற்கரத்தோட பரப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிச்ச மாதிரி தான் சேம் கண்டிஷன்ஸ், இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். போடுவோமா? நாற்கரம் ABCDயின் பரப்பு equal to 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3 அடுத்து x4 y4 அடுத்து மறுபடியும் x1 y1 போடணும். இப்போ 1/2 மேலேருந்து கீழே அம்புக்குறி போட்டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். x1 y2 plus எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். x2 y3 multiple பண்ணணும், ப்ளஸ் அடுத்து x3 y4 x3 into y4 அடுத்து ப்ளஸ் x4 into y1 அடுத்து இந்த செட்ல இருந்து மைனஸ் அடுத்த செட்டு கீழே இருந்து மேலே அம்புக்குறி போடணும். x2 y1 x2 into y1 plus x3 into y2 x3 into y2 plus x4 into y3 x4 into y3 x1 into y4 x1 into y4. அவ்வளோதான் சதுர அலகுகள். அடுத்து எடுத்துக்காட்டு 5.1 என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று புள்ளிகள் கொடுத்து இந்த மூன்று புள்ளிகளை முனைகளாக கொண்ட முக்கோணத்தோட பரப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மூன்று புள்ளிகளையும் ஒரு வரைபடத்தில் குறிச்சுக்கிடணும். அப்பந்தான் இதோட ஆர்டர் படி எடுக்க முடியும். வரைபடத்தில் குறிச்சா என்ன வரும்? ஃபர்ஸ்ட் -3, 5. -3ங்கிறது என்ன? -3 இங்கே இருக்குது. 5ங்கிறது ஒய் அச்சு தொலைவில் பார்க்கணும். ஒய் அச்சு தொலைவில் இங்கே இருக்குது. அப்போ -3, 5. அடுத்து 5, 6. எக்ஸ் அச்சில் 5, ஒய் அச்சில் +6 மேலே இருக்கு. 5, 6. அடுத்து எக்ஸ் அச்சில் 5, ஒய் அச்சில் -2. இப்போ இந்த மூணு புள்ளிகளை இணைக்கணும். மூணு புள்ளிகளை இணைச்சா என்ன வரும்? ஒரு முக்கோணம் வரும்.
இந்த முக்கோணத்தில் முதல்ல ஏதாவது ஒரு புள்ளியை ஏன்னு பேர் வச்சுக்கோ. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நீ என்ன பிங்கிற புள்ளி எதை எடுக்கணும்னா இந்த ஏங்கிற புள்ளிக்கு ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கக்கூடிய புள்ளியை எடுத்துக்கிடணும். இது வந்து கிளாக் வைஸ், இது வந்து கிளாக் வைஸ். அப்போ ஆன்டி கிளாக் வைஸ்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சைடு வர்றது. இதை பின்னு எடுத்துக்கோ, இதை வந்து சின்னு எடுத்துக்கோ. அடுத்து ஏங்கிற புள்ளி என்னது -3, 5, பிங்கிற புள்ளி என்னது 5, -2, சிங்கிற புள்ளி 5, 6. இப்போ இந்த ஏபிசிங்கிற அந்த மூன்று புள்ளிகளால் அடைபடக்கூடிய அந்த முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? முக்கோணம் ஏபிசியின் பரப்பு equal to 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3, அடுத்து மறுபடியும் x1 y1. அம்புக்குறியை போட்டு வச்சுக்கோ. அப்போ இந்த மூன்று புள்ளிகளில் இந்த புள்ளியை வந்து x1 y1 எடுத்துக்கோ. அடுத்து x2 y2 x3 y3 இந்த ஆர்டரில் வந்துட்டா அடுத்து இந்த ஃபார்முலாவில் அப்படியே தூக்கி போடணும். 1/2 மாடுலஸ் x1 y1 -3, 5 -3, 5 போட்டாச்சு. அடுத்து x2 y2 5, -2 5 -2. அடுத்து x3 y3 5 6, மறுபடியும் x1 y1 -3 5. அவ்வளோதான். இதில் எப்படி கண்டுபிடிக்கணும்? முதல்ல 1/2 மேலே உள்ள மதிப்புகளைனா கீழே உள்ள மதிப்புகளோட பெருக்கணும். பெருக்கி வந்த விடையெல்லாம் கூட்டணும். அப்போ -3 இன்ட்டு -2 என்னது? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ 3 இன்ட்டு 2 6. அடுத்து 5 இன்ட்டு 6 எத்தனை? 30 ப்ளஸ் 30 எல்லாத்தையும் கூட்டணும். 5 இன்ட்டு 5 ப்ளஸ் 25. இப்போ இதை இந்த தொகுப்புல இருந்து கழிக்கணும். எதை? இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆன்சர்ஸ். இப்போ கீழே இருந்து மேலே போடும். 5 இன்ட்டு 5 25 கூட்டல் இது எல்லாத்தையும் கூட்டணும். அடுத்து -2 இன்ட்டு 5 எத்தனை? 5 இன்ட்டு 2 10. ஆனால் இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எத்தனை? மைனஸ். அப்போ -10ன்னு வரும். -10. அடுத்து கூட்டல் எல்லாத்தையும் கூட்ட தானே செய்யணும். 6 இன்ட்டு -3 எத்தனை? 6 இன்ட்டு 3 18. 6 ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ -18. ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. அடுத்து 1/2 உள்ள என்னென்ன மதிப்புகள்லாம் இருக்குது? 6 கூட்டல் 30 கூட்டல் 25 எத்தனை? 61. அப்போ இதை அப்படி போடும். 61 கழித்தல் இதுக்குள்ள என்ன மதிப்புகள்லாம் வருது? 25. அடுத்து ப்ளஸ், இங்கே வந்து மைனஸ் இருக்கு. ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் 25 மைனஸ் 10ன்னு வருது. அப்போ 25 மைனஸ் 10, அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எத்தனை? மைனஸ். அப்போ மைனஸ் 18ன்னு வருது. மைனஸ் 18. அடுத்து 1/2 61 மைனஸ் இந்த ப்ராக்கெட் அப்படி போடு. ஏன்னா இந்த ப்ராக்கெட் நீ போடாம விட்டோம்னா இந்த மைனஸ் வந்து இதுக்கு மட்டும் போய் சேர்ந்துரும். அப்படி கிடையாது, இந்த மைனஸ் வந்து இதில் இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் சொந்தம். அதனால தான் நம்ம ப்ராக்கெட் போட்டோம். முதல்ல இதை அம்படை சால்வ் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மைனஸை உள்ளே கொண்டு போய் பெருக்கிடணும். ஓகே, இப்போ இந்த மைனஸ் 10 மைனஸ் 18 ரெண்டு ஒத்த குறிகளாக தான் இருக்குது. அப்போ 25 ரெண்டையும் என்ன செஞ்சிடலாம்? சாதாரணமாக கூட்டிடலாம். அப்போ மைனஸ் 28ன்னு வந்துடும். இப்போ 1/2 61 25லேருந்து மைனஸ் 28 கழிக்கணும். அப்போ என்ன வரும்? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை கழிக்கிற சுச்சுவேஷன் வந்துன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டு மைனஸ் குறி போட்டால் போதும். அப்போ மைனஸ் மைனஸ் 3 1/2. இப்போ என்ன வரும்? 61. இங்கே மைனஸ் இருக்குது, ப்ராக்கெட் மைனஸ் 3 இருக்குது. அப்போ இந்த மைனஸை இந்த மைனஸை என்ன செய்யணும்? பெருக்கணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3. இப்போ என்ன வரும்? 1/2 இன்டு இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பெருக்கல் 64. இப்போ இந்த ரெண்டையும் வகுக்கலாம். 1 2 2 3 2 ஈக்குவல் டு 32 சதுர அலகுகள். அடுத்த கணக்கு எடுத்துக்காட்டு 5.2. இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் 2022 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? PQ மற்றும் R ஆகிய புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும் என காட்டுக. அதாவது ஒரே நேர்கோட்டில் தான் இது இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். 3 புள்ளிகள் வந்து ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? 3 புள்ளிகள் ABCங்கிற 3 புள்ளிகள் ஒரு கோடு அமைந்தவை எனில், அதாவது ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிச்சுன்னா முக்கோணம் ABCயின் பரப்பு, அதாவது அந்த 3 புள்ளிகளால் உருவாகிற முக்கோணத்தின் பரப்பு வந்து 0. அது அப்படி ஒரு முக்கோணமே வராது. அப்போ முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு 0. அப்போ நம்ம PQRங்கிற 3 புள்ளிகளால் உருவாகிற முக்கோணத்தோட பரப்பு 0ன்னு சொன்னாலே போதும். PQR முக்கோணம் PQRின் பரப்பு பரப்பு ஈக்குவல் டு 0. இதைத்தான் நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா அவங்க நேர்கோட்டில் அமையும் என காட்டுகன்னு சொல்லிட்டான். நேர்கோட்டில் அமையுதுனாலே முக்கோணத்தின் பரப்பு வந்து 0. முக்கோணத்தின் பரப்பு 0ன்னு வந்துட்டாலே அது நேர்கோட்டில் தான் அமையுதுன்னு அர்த்தம். அப்போ முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? முக்கோணம் PQRஇன் பரப்பு ஈக்குவல் டு 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3 மறுபடியும் x1 y1. Okay, இதில் மேலேருந்து கீழேயும் கோடு போடணும், கீழேருந்து மேலேயும் கோடு போடணும், அப்படித்தானே? அப்போ இப்போ கொடுக்கப்பட்ட புள்ளிகளை எழுதிக்கோ. பிங்கிற புள்ளி -1.5, 3, அடுத்து கியூங்கிற புள்ளி 6, -2, ஆறுங்கிற புள்ளி -3, 4. இப்போ இந்த புள்ளிகளை இதை x1 y1, இதை x2 y2, இதை x3 y3 குறிச்சு வச்சுக்கோ. இப்போ முக்கோணம் PQRஇன் பரப்பு ஈக்குவல் டு 1/2. முதல்ல x1 y1 போடணும், x1 y1 போடணும். -1.5 3, அடுத்து x2 y2 6 -2, அடுத்து -3 4, அடுத்து மறுபடியும் x1 தான் போடணும், x1 y1 போடணும், -1.5 3. இப்போ 1/2 என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே பெருக்கணும், பெருக்கி கூட்டணும். 1.5 -1.5 -2, இந்த ரெண்டே பெருக்குனா என்ன வரும்? இது 15ன்னு எடுத்துக்கோ. 15 × 2 எத்தனை? 30. ஆமாம், 30ல் இங்கே ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சா என்ன வந்துடும்? 3. அப்போ 3 தான் வரும். இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 3 தான் வரும். அடுத்து 6 × 4 6 4 24, ப்ளஸ் 24. 3 × 3 எத்தனை? 9. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ மைனஸ் இங்கே ப்ளஸ் போட்டு -9ன்னு வரும். ஓகே, இது எல்லா மதிப்புகளையும் கூட்ட தான் செய்யணும். இது இந்த மைனஸ் வந்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ், அதில் உள்ள minus, minus into plus minus வரும்ல, அந்த மைனஸ் போட்டிருக்கேன். அதனால தான் இங்கே ப்ராக்கெட் போட்டிருக்கேன். அடுத்து மைனஸ் கீழேருந்து மேலே அம்புக்குறி படம் போட்டு வச்சுக்கோ. அடுத்து 3 × 6 18. அடுத்து 2 × 3 6, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 6. அடுத்து 4 × -1.5 என்ன வரும்? இதை 15ன்னு எடுத்துக்கோ. 15 × 4 என்ன? 60ன்னு வரும். அதில் இங்கே ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்களா, ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சா 6ன்னு வந்துடும். இங்கே ப்ளஸ் தான் வரும். ஆனால் இங்கே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் இருக்கனால -6ன்னு வரும், -6.
1/2. அடுத்து 3 இன்ட்டு 24, 3 கூட்டல் 24 27, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 9. அடுத்து இங்கே உள்ள மைனஸ் அப்படி போட்டு, அடுத்து இங்கே ப்ளஸ் 6 இருக்குது, இங்கே மைனஸ் 6 இருக்குது, ரெண்டையும் கூட்டினா 0. அப்போ இங்கே என்ன வரும்? 18 மட்டும்தான் வரும். அடுத்து 1/2, 27லேருந்து 9 கழிச்சா 18 மைனஸ் 18, 18 18 கழிச்சா 0. அப்போ என்ன வரும்? 1/2 இன்டு இங்கே பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம், 0 ஈக்குவல் டு 0ஓட எதை பெருக்கினாலும் 0. நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது என்னது? முக்கோணம் PQRின் பரப்பு ஈக்குவல் டு 0ன்னு ப்ரூஃப் பண்ணணும். ப்ரூஃப் பண்ணியாச்சா? முக்கோணத்தின் பரப்பு 0னா என்ன அர்த்தம்? அந்த 3 புள்ளிகளும் நேர்கோட்டில் அமையுதுன்னு அர்த்தம். அவ்வளோதான்.